இன்னும் ஒரு ஸ்டெப் முன்னாடி போங்க.
கரெக்டாக விரிக்கிற நேரம் பிடிக்காம விட்டாச்சு.
என்ன நிறைய பெண் மயில்கள் இருக்குன்னு கவர்றாங்களா?
யாருக்கு தெரியும். இதுங்களாம் பாரு ட்ருக்காக ஓடி போச்சு. இவங்கள கரெக்ட் பண்ண தானே இவ்வளோ நேரம் இதாக பண்ணோம்னு இருக்கும் அதுக்கு.
ம்,
எங்கடா இவங்களை காணோம்? இவங்களை கரெக்ட் பண்ண தான்டா விரித்தேன். இதுங்க இந்த பக்கம் ஓடி வந்துருச்சுங்க. திரும்பணுன்னு எங்கே இவங்களை காணோம்? என்ன பண்ணோம் திரும்பினோடனே?
தெரியலையே.
அங்கேயோ பார்த்துக்கிட்டு இருக்குது விரிச்சுக்கிட்டு.
ஏ திரும்பு,
உங்கள் திருமுகத்தை ஒரு தடவை திருப்புங்கோ, திருப்பி காட்டுங்கோ.
வெயிட்டா இருக்கும்ல அதுக்கு.
இப்படி விரிச்சிருக்கும் போது கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும், அதனால தான் ஸ்லோவாக இருக்குது.
இரு இரு, திரும்புதா திரும்பு. அடா இந்த பக்கம் திரும்புடி.
டி இல்லை, அது டா. புரியுதா?
ஆ சரி, ஓகே டா.
ம், இன்னும் கொஞ்சம் கிட்ட போனால் ஓடி போயிரும்ல.
ஆமா,
அசையாமல் நிற்கணும். ஓகே ஓகே, மறை ரைட், அவ்வளோதான்.
பெருசு.
அதான். ஆஹா, நம்மளை தான் முறைக்குதோ.
ஆமா, வந்து கடிக்க போகுது.
ஓகே பாய், see you. நாங்கள் போயிட்டு வரோம், வாக்கிங் போகிறோம். நீ ஒன்றும் பயப்படாத.
எப்படி இருங்க, அது என்ன மறுபடியும் விரிக்குதா?
இல்லை, நமக்கு நின்று பம்மிக்கிட்டு இருக்குது. இவங்க என்ன பண்ணுறாங்க, மயமுறுத்துவமா இவங்கள அப்படின்னு பார்க்குது. அவ்வளோதான், அது உணவு தேட ஆரம்பிச்சிருச்சு. ஓடிருமா இருப்பா. ஒரு வேளை அவங்க 3 பேரும் தான் இதோடைய கூட்டமோ.
இருங்க
பம்மிக்கிட்டு தான் போகுது.
இருங்க இருங்க, அந்த ரோட்டு மேலே தான் ஏற வருது, இருங்க.
சரிப்பா, தான் நீளம் எதேர்ச்சியாக பட்டிருக்குது, இத்தனை நாள் படாமல் ஓடுது பாரு. ஓகே, பம்மிக்கிட்டே போயிடுச்சு.